இட்லி மாவில் வெறும் 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி 5 விதமான ஸ்நாக்ஸும் ஸ்வீட்டும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம் இட்லி மாவில் பால் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பால் பணியாரம் செய்கிறதுக்கு 4 கரண்டி புளிக்காத இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா உப்பு சேர்க்க வேண்டாம். மாவோட பக்குவத்தை பாருங்கள், ரொம்ப கெட்டியாகவும் இல்லை ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. கரெக்டாக இந்த பக்குவத்துக்கு மாவை கலந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம புளிக்காத இட்லி மாவு தான் எடுத்துக்கணும். புளிச்ச இட்லி மாவு எடுத்தோன்னா பால் பணியாரம் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ மாவை ஒரு பக்கமாக வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. அது கூட 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதித்ததும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது கூட இனிப்புக்காக 6லேருந்து 8 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது பால் நல்லா கொதித்து ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாலை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே விரவி வச்சுருக்க இட்லி மாவை இது போல் கையில் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது போல் பெருவிரலால் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை தள்ளி விட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக பால் மாதிரி எண்ணெயில் போய் விடும். உங்கள் கடாயில் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ வரைக்கும் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டியால் கலந்து விட வேண்டாம், அதுவே தானாக எழுந்து மேலே வந்துடும். எல்லாமே எழுந்து மேலே வந்ததுக்கு அப்புறமா கரண்டி வச்சு எடை எடையாக இது போல் திருப்பி விட்டு இதை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு லைட்டாக மஞ்சள் நிறத்துக்கு மாறிட்டு லைட்டாக மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடுங்க. எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெய் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. மிதமான தீயில வச்சே பொரித்து எடுங்க. அப்போ தான் எல்லாமே அழகாக வெந்து வந்துடும். தீ அதிகமாக வச்சு பொரித்து எடுத்தீங்கன்னா சீக்கிரமாகவே நிறம் மாறிடும். இப்போ நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. இது போல் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டு ஒரு தட்டில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பணியாரத்தை சேர்த்துக்கோங்க. அது கூட ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்க பாலையும் சேர்த்துக்கோங்க. பணியாரம் எல்லாமே மூழ்கிற அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போது உங்ககிட்ட ஏதாவது நட்ஸ் இருந்துச்சுன்னா அதை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு மேலே இது போல் தூவிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே சுவையான செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு மாவு அரைக்கும் போதே இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக மெனக்கெட்டு அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சு அரைச்சி செய்யணும்லாம் தேவையில்லை. கண்டிப்பாக இந்த பால் பணியாரம் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நாம் டீ போடுற நேரத்துலேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக ரொம்பவே டேஸ்டியான நல்ல மொறு மொறுன்னு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த போண்டா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போண்டா செய்கிறதுக்காக 1.5 கப்பு இட்லி மாவு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப்பு புளிக்காத இட்லி மாவு, அரை கப்பு புளிச்ச இட்லி மாவு. லைட்டாக புளிச்ச மாவில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா 2 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 10 மிளகை சின்னதாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரையை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பல்லாரியையும் சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட சுவைக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தேன், அதனால தான் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு சேர்க்கலைன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவோட பக்குவத்தை பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். மாவு ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா விரவிக்கோங்க. இப்போது மாவை மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. ரவை கொஞ்சம் ஊறி வரட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மாவை எடுத்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கையை வந்து தண்ணியில் இது போல் நனைச்சிட்டு மாவை எடுத்துக்கோங்க. இது போல் தண்ணியில் நனைச்சி எடுக்கும்போது கையில் மாவு ஒட்டி பிடிக்காது. இப்போது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்துட்டு இது போல் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உருண்டையாக சேர்த்துக்க பாருங்கள். ஒவ்வொரு வாட்டியும் மாவை கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி கையை தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்தீங்கன்னா கையில் மாவு ஒட்டி பிடிக்காது. இப்போது உங்கள் கடாயில் எத்தனை சேர்த்துக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் சேர்த்துட்டு இது போல் லைட்டாக செவக்க ஆரம்பித்ததும் அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. முழுமையாக மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் அழகாக வெந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க.
இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா போண்டா மாதிரி பொரிச்சு எடுங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டீ போடுற நேரத்துலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நாம் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, 90s பிறந்தவங்கெல்லாம் அடிக்கடி பெட்டி கடையில் போய் கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிட்ட தேன் மிட்டாயை எப்படி ஆரோக்கியமாக இட்லி மாவில் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தேன் மிட்டாயை செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 1.5 கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3/4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இடையிடையே இது போல் கலந்து விடுங்க. அப்போ தான் சீனி சீக்கிரமாக கரைஞ்சி வரும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா சீனி நல்லா கரைஞ்சிட்டு பாகம் லைட்டாக கெட்டி ஆகிடும். இது போல் நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா இடையிடையாக தீயை குறைச்சி வச்சுட்டு இது மாதிரி பாகை தொட்டு பாருங்கள். தொட்டு பார்க்கும்போது ஒரு கம்பி மாதிரி லைட்டாக ஃபார்ம் ஆகி உடையும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்துக்கு நம்ம பாகு ரெடி பண்ணிக்கணும். இப்போ பாகு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு புளிக்காத இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்காத இட்லி மாவு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா தேன் மிட்டாய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப உப்பு கரிச்சிட்டு இருக்கும். அதனால உப்பு சேர்க்காத இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாவு கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கலருக்காக கொஞ்சமாக சிவப்பு ஃபுட் கலரும் கொஞ்சமாக மஞ்சள் ஃபுட் கலர் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து கலர் வந்து கடையில் கிடைக்கிற தேன் மிட்டாய் கலர் கிடைக்கும். இப்போது கையால் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இது போல் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா மாவு நல்லா சாஃப்ட் ஆகும். மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு நமக்கு தேன் மிட்டாய் நல்லா டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை மிதமான தீயில வச்சு சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு துளி அளவுக்கு மாவை எண்ணெயில் போட்டு பாருங்கள். உடனே மேலே வரணும். இதுதான் கரெக்டான சூடு. இந்த பக்குவத்துக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவை வெளியில் எடுத்துட்டு கையில் இது போல் விரவி வச்சுருக்க மாவை எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பால் பணியாரத்தில் சொன்னது போலவே தான் பெருவிரலால் மாவை இந்த மாதிரி தள்ளி விட்டிங்கன்னா மாவு வந்து அழகாக பால் மாதிரி விழும்.
முடிஞ்ச அளவுக்கு பால் மாதிரியே பொரிச்சு எடுங்க. அப்போ தான் தேன் மிட்டாய் பார்க்குறதுக்கு கடையில் கிடைக்கிறது போலவே இருக்கும். மாவை சேர்த்ததும் கரண்டியால் கலந்து விடக்கூடாது, அதுவே தானாக எழுந்து மேலே வரும். எல்லாமே மேலே வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. முழுமையாக இதை மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுங்க. உங்கள் கடாயில் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ வரைக்கும் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் எடையடையாக திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது போல் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு உடனே அந்த சூட்டோடையே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகில் சேர்த்துடுங்க. இது போல் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு சர்க்கரை பாகில் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை பாகும் லைட்டாக சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சூடாக இல்லைன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. இப்போது மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. முழுமையாக இதை மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுங்க. இது எல்லாமே பொரிஞ்சு வர வரைக்கும் சர்க்கரை பாகில் சேர்த்தது எல்லாமே அப்படியே இருக்கட்டும். எண்ணெயில் சேர்த்துருக்கிறது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சிட்டு வெளியில் எடுக்கிற ஸ்டேஜ் வந்ததும் நம்ம ஏற்கனவே சர்க்கரை பாகில் போட்டு வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே ஒரு கரண்டியால் வெளியில் எடுத்துட்டு அந்த சர்க்கரை பாகை எல்லாத்தையுமே வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே ஒவ்வொரு பேட்சும் பொரிச்சு எடுக்கும்போது ஃபஸ்ட்டு சர்க்கரை பாகில் சேர்த்துருந்ததை வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் கிடக்கிறது எல்லாத்தையுமே அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு சர்க்கரை பாகில் போட்டு ஊற விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு எல்லாத்தையுமே கொஞ்ச நேரம் ஆற விட்டுடுங்க. அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அந்த சர்க்கரை பாகம் லைட்டாக மொறு மொறுன்னு வர ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள். கடையில் கிடைக்கிற தேன் மிட்டாய் போலவே இருக்குது. நல்லா ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மாவில் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் வீட்டிலே செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நாம் இட்லி மாவில் ரொம்பவே டேஸ்டியான நல்ல சாஃப்டான உண்ணியப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படணும்னு தேவையில்லை. இட்லிக்கு எப்போ மாவு அரைக்கிறீங்களோ அந்த டைமில் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாஃப்டான உண்ணியப்பம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 4 கப்பு இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. புளிக்காத இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு இன்னைக்கு அரைச்ச ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு தான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட தோசை மாவு இருந்தாலும் நீங்கள் தோசை மாவுலேயும் உண்ணியப்பம் செய்யலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த இட்லி மாவு கூட எந்த கப்பால் மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 1 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சர்க்கரையை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள், 2 ஸ்பூன் எள்ளு, 1/4 டீஸ்பூன் சோடா உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி வேணாலும் சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரை வந்து அந்த இட்லி மாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுப்பில் ஒரு தடுக்கா பேன் வச்சுட்டு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து உங்களோட விருப்பம் தான், உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நெய் அதிகமாக சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1/4 கப் அளவுக்கு தேங்காயை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துட்டு தேங்காய் நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் இது போல் நல்லா செவந்ததும் அந்த சூட்டோடையே நம்ம கலந்து வச்சுருக்க மாவு கூட சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவை மூடி போட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு இதை அப்படியே விட்டுக்கோங்க. நான் வந்து புளிக்காத இட்லி மாவு எடுத்துருக்கிறதுனால 1 மணி நேரம் அப்படியே விட்டுருக்கேன். புளிச்ச இட்லி மாவாக இருந்தால் நீங்கள் உடனேயே செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ 1 மணி நேரத்துக்கு அப்புறமா மறுபடியும் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நமக்கு உண்ணியப்பம் செய்கிறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. மாவு ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து கூட நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் குழிப்பணியார கல்லை வச்சுட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. பணியார கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொரு குழியிலையுமே தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் நெய்யில் சேர்த்து பொரித்து எடுக்கும்போது நல்ல வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பாதி தேங்காய் எண்ணெய் பாதி நெய் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி தான் பொரித்து எடுக்கிறேன். இப்போது நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா விரவி வச்சுருக்க மாவை சின்ன கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. முக்கால் பங்களவுக்கு ஒவ்வொரு குழிக்கும் விட்டுக்கோங்க. எல்லா குழியிலையுமே மாவை விட்டுட்டு மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுங்க. லைட்டாக ஒரு பக்கம் செவந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. மிதமான தீயில வச்சு வேக வச்சிங்கன்னா தான் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் அழகாக வெந்து வரும். தீயை அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே செவந்துட்டு உள்ளே இருக்கிற மாவு பச்சையாகவே இருக்கும். அதனால மிதமான தீயில வச்சு ரெண்டு பக்கமும் செவக்க நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துட்டு பொரிஞ்சு வெந்து வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில எடுத்துட்டு எண்ணெயை வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் பணியாரக்கல்லில் ஊற்றி குழி பணியாரம் ரெடி பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா அடுத்த ஸ்டெப்பு பொரிச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயும் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா மாவு ஊற்றி பொரிச்சு எடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நாம் இட்லி மாவில் ரொம்பவே டேஸ்டியான நல்ல ஜூஸியான பேக்கரி ஸ்டைலில் ஜிலேபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஜூஸியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி மாவில் செய்கிறதுனால ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. உப்பு சேர்க்காத இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இது கூட கலருக்காக கொஞ்சமாக ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. கலர் சேர்க்காம கூட செய்யலாம். கலர் சேர்த்திங்கன்னா கடையில் கிடைக்கிறது போலவே இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ கையால் மாவை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவை இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது மாவு நல்லா சாஃப்ட் ஆகும். எந்த அளவுக்கு மாவை நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோமோ அப்போ தான் ஜிலேபியும் ரொம்ப அழகாக வரும். கையால் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இது போல் விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு கடாயில் 1 கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. அது கூட 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு கலந்து விட்டு இதை கொதிக்க வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தீயை குறைச்சி வச்சுட்டு எடையடையாக கையில் எடுத்து தொட்டு பாருங்கள். தொட்டு பார்க்கும்போது ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு உடஞ்சி போகணும். பாருங்கள், இது ஒரு கம்பி பதம். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நீங்கள் சர்க்கரை பாகை காய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாதி லெமனை பிழிஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஜிலேபி செய்கிறதுக்காக கடலை மாவு வாங்கின பேக்கெட் வந்து ஒன்று இருக்குது. அந்த பேக்கெட்டை கோன் ஷேப்புக்கு ரெடி பண்ணியிருக்கேன். கவர் பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக செலோடாப் வச்சு நான் சுற்றி ஒட்டியிருக்கேன். உங்ககிட்ட பால் கவர் இருந்துச்சுன்னா அதில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா பைப்பிங் பேக் இருந்துச்சுன்னா அதை கூட எடுத்துக்கோங்க. இப்போது இந்த கவர் முழுக்க நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை ஊற்றி நிரப்பிக்கோங்க. தேவையான அளவுக்கு மாவை ஊற்றிட்டு மேல் பாகத்தை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. மேல் பாகத்தை டைட்டாக பிடிச்சிட்டு நுனியில் வந்து கத்திரியால் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு விரிஞ்ச கடாய் எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தீயை குறைச்சி வச்சுட்டு பைப்பிங் பேக்கில் இருக்கிற மாவை இந்த மாதிரி ஒரு 2 சுற்று சுற்றிக்கோங்க. தீயை குறைச்சி வச்சுக்கணும், அப்போந்தான் கையில் வந்து சூடு பிடிக்காமல் இருக்கும். இது மாதிரி 2 சுற்று சுற்றி விட்டுட்டு அந்த சுத்துக்கு மேலேயே இது மாதிரி பூ மாதிரி டிசைன் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணீங்களோ அந்த இடத்துல முடிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலே செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். அதுவும் இட்லி மாவில் தான் செய்கிறோம், ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் மெதுவாக பண்ணிங்கன்னா டிசைன் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வரும். எப்போவுமே பைப்பிங் பேக் ஃபுல்லாக மாவு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா செஞ்சுக்கோங்க. அப்போ தான் டிசைனும் அழகாக வரும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் டிசைன் அப்படி இப்படி இருந்தாலும் போக போக டிசைன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வந்துடும். எண்ணெயில் ஜிலேபி சுற்றி விட்டதுக்கு அப்புறமா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொரிச்சு எடுங்க. ஒரு பக்கம் லைட்டாக பொரிஞ்சதும் அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு 2 பக்கமும் லைட்டாக மொறு மொறுன்னு வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க.
லைட்டாக மொறு மொறுன்னு வந்தால் தான் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகில் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பாகு லைட்டாக வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த சர்க்கரை பாகில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே பாகில் ஊறக்கூடிய நேரத்தில் நம்ம அடுத்த பேட்ச் பொரித்து எடுத்துடலாம். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் தீ வந்து அதிகமாக கையில் பிடிக்காது. பாருங்கள், இப்போ போக போக டிசைனும் சூப்பராக வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ரெண்டு பக்கமும் லைட்டாக மொறு மொறுன்னு வந்ததுக்கு அப்புறமா இதை வெளியில் எடுத்துக்கோங்க. அந்த சூட்டோடையும் நீங்கள் சர்க்கரை பாகில் சேர்த்துடணும். எடுக்கிறதுக்கு முன்னாடி சர்க்கரை பாகில் ஏற்கனவே இருந்தது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் இருக்கிறத எடுத்து நீங்கள் சர்க்கரை பாகில் போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த பாகில் வந்து ஊற விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, இட்லி மாவில் பேக்கரி ஸ்டைலில் சூப்பராக ஜிலேபி ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இட்லி மாவில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணுற மாதிரி 5 விதமான ரெசிபி பார்த்துருக்கோம். இந்த ரெசிபி எல்லாமே உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ரெசிபி எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ஜிலேபி எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஜூஸியாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.